நான் உங்கள் Thamizhi. ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் தாத்தா பாட்டி அப்படின்ற உறவு வந்து ரொம்ப முக்கியம். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் எங்கள் பாட்டி அவங்க தான் எங்களுக்கு ஒரு பெரிய பில்லர் மாதிரி. எங்கள் குடும்பத்துக்கு ஒரு ஃபேமிலி டாக்டர் அவங்க, ஒரு குக்கு, எல்லாமே அவங்க தான். சின்ன வயசுலலாம் வந்து கடையில் பெருசாக எதுவும் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ட மாதிரிலாம் எங்களுக்கு ஞாபகமே இல்லை. எல்லா ஸ்நாக்ஸுமே எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே எங்கள் ஆயா தான் செய்வாங்க. அவங்க செஞ்சு கொடுத்து தான் நாங்கள் எல்லாமே சாப்பிட்ருக்கோம். ஈவினிங் வீட்டுக்கு வந்தால் ஆயா என்ன செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு தான் நாங்கள் பார்ப்போமே, அதை தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி யார் யாருக்கு என்னென்ன தேவை அப்படின்னு குறிப்பு அறிஞ்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஃபேமிலிக்குள்ளே யாருக்குள்ளே எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்களுக்குள்ளே சமாதானம் பண்ணி வச்சுருவாங்க. யார் ரெண்டு பேர் பேசலையோ அவங்கள வந்து எப்படியாவது பேச வச்சுருவாங்க. கை வைத்தியம்னா எங்கள் பாட்டி தான். அவங்க என்ன மெடிசன் கொடுக்குறாங்களோ அதுதான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போவோம். அவங்களுக்கு 92 வயசாச்சு. அவங்க வயசு வரைக்குமே இது வலிக்குது, இது என்னால் செய்ய முடியல, அந்த மாதிரிலாம் அவங்க எதுவும் சொல்லி நான் பார்த்ததே கிடையாது. அவங்க பாட்டாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க இப்போ இல்லை. இப்போது எங்கள் வீட்டில் என்ன ஃபெஸ்டிவல் நடந்தாலும், எல்லோரும் ஒரு 10 பேர் உக்காந்து சாப்பிட்டாலும் எங்கள் வீடு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வெறுமையாகவே தான் இருக்குது. அதனால தான் சொன்னேன், ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஒரு குடும்பத்துலேயும் தாத்தா பாட்டின்றவங்க வந்து ஒரு பில்லர் மாதிரி. எங்கள் குடும்பத்தில் எங்கள் ஆயா எங்களுக்கு பில்லர் மாதிரி தான். நான் அவங்களுக்கு வந்து பேத்தி. ஆனால் எனக்கு குழந்த பிறந்தப்போ என்னோடய பையனுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தலைக்கு ஊற்றுனது எங்கள் பாட்டி தான். அதுக்கப்புறம் எங்கள் குழந்தைங்கள்லாம் வந்து நாலாவது தலைமுறை, அந்த நாலாவது தலைமுறையே எங்கள் பாட்டி பார்த்துருக்குறாங்க. எங்கள் பிள்ளைங்க கூடலாம் அவங்க விளையாடுவாங்க, பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. இப்போ என்னோடய அம்மா அவங்கக்கிட்டலாம் ஷேர் பண்ண முடியாத விஷயங்களை வந்து இப்போ எங்கள் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்கள் பாட்டிக்கிட்ட போய் ஷேர் பண்ணுவாங்க. அவங்களும் அதுக்கு ஈக்குவலாக விளையாடுவாங்க. ஏதோ சாப்பிட்றதுக்கு அவங்க வயசான பிறகு நான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தால் அந்த வீல் சேரில் நகர்ந்துட்டு வந்து என் கையில் இருந்து குழந்த மாதிரி பிடுங்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும், ஆசையாக சாப்பிடுவாங்க. அதனால் எப்போல்லாம் நான் அவங்கள பார்க்க வரேனோ அப்போல்லாம் வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். இன்றைக்கி கடையில் போய்ட்டு எந்த ஸ்வீட் வாங்குறதா இருந்தாலும் எனக்கு அவங்கள மட்டும்தான் எனக்கு ஞாபகப்படுத்துது. வீட்டில் வயசானவங்க இருந்தால் அவங்கள விட்டுடாதீங்க, பார்த்துக்கோங்க. அவங்களும் ஒரு பொக்கிஷம் மாதிரி தான் நமக்கு. அலிபாபாவும் 40 திருடர்களும் இந்த கதையை நாங்கள் எத்தனை முறை கேட்டாலும் எங்கள் ஆயா சலிக்காமல் சொல்லுவாங்க. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த கதை தெரியும் சொல்லுங்கள்.